வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. செகண்ட்ஸ் நல்ல தரமான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேகனார் வந்திருக்குங்க. 2010 மாடலுங்க, VXI variant, single owner கண்டிஷனில் இருக்கிற வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எல்லா கண்ணாடி பார்த்தீங்கன்னா 2010 தாங்க இருக்கும். வண்டி பக்காவாக இருக்குங்க. வேகனார் தான் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வண்டி கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 66,688 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி பக்காவாக இருக்குது. வண்டி இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குங்க. ஏசி ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கும். லாங் போகிறதுல வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் கூட இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துகிட்டு போவீங்க. பாருங்க, வண்டி பக்காவாக இருக்குது. சில்வர் கலர் வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. VXI variant, single owner கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க, சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி. எந்த ஒரு டவுட் வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க. கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் வேணாலும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி எடுத்து கொடுக்கலாங்க. இந்த வண்டியை பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.